ஒரு காட்டுக்கு நடுவுல ஒரு சின்னஞ்சிறு கிராமம் இருந்துச்சு. அங்க இருந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப உயரமா பலசாலியா இருந்துச்சு. அந்த மரங்களுக்கு நடுவுல கீகின்னு ஒரு அணில் குட்டி இருந்துச்சு. கீகி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அணில் குட்டி. அதுக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. பெரிய அணில்கள் மாதிரி ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவி போகணும்னு ஆசைப்பட்டது. கீகி மரங்களுக்கு இடையில இருக்கிற இடைவெளிய பார்க்கும் போதெல்லாம் அதோட நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கும். அந்த இடைவெளி ரொம்ப பெருசா தெரிஞ்சுது. தரையும் ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. கீழே விழுந்துட்டா என்ன பண்றது? எனக்கு போதுமான பலம் இல்லைன்னா என்ன பண்றது? இப்படி பயம் கீகி ஹீயோ காதுல ஹிசிசுன்னு பேசி அதுக்குள்ள சந்தேகத்தை விதைச்சுது. அதனால அணிலோட கனவு நிஜமாகவே முடியாத காரியமா தெரிஞ்சுது. ஒரு நாள் கீகி ஒரு பெரிய குரங்கை பாய்ச்சிச்சு. அந்த குரங்கு ரொம்ப சுறுப்பா இருந்துச்சு. அந்த குரங்கு ரொம்ப சுலபமா ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவி போயிட்டு இருந்துச்சு. அந்த குரங்கோட பேரு போபோ. போபோ ரொம்ப புத்திசாலி, எல்லாருக்கும் உதவி பண்ணுவாருன்னு பேரு. அவன் எல்லா விலங்குகளுக்கும் நண்பன். கீகி தன்னோட எல்லா தைரியத்தையும் சேர்த்துக்கிட்டு போபோ கிட்ட போச்சு. அவன் ரொம்ப பயந்துட்டு இருந்தான். போபோ அங்கல் னு கீகி ரொம்ப சின்ன குரல்ல சொல்லுச்சு, நீங்க ரொம்ப பெரியவங்க, எனக்கு உங்க உதவி தேவை. எப்படி நீங்க இவ்வளவு சுலபமா தாவி போறீங்க? எனக்கு உங்களை மாதிரி ஆகணும்னு ஆசை, ஆனா எனக்கு பயமா இருக்கு. கீகி ரொம்ப தைரியமா இருந்தாலும் அவன் மனசுல ரொம்ப சந்தேகம் இருந்துச்சு. போபோ அவனுக்கு என்ன பதில் சொல்வாரோ? போபோ கீகிய பார்த்து சிரிச்சாரு. சின்ன குட்டி சொன்னாரு, நீங்க இப்போ சின்னதா இருக்கலாம், ஆனா உங்க கனவுகள் பெரியதா இருக்கணும். ஒவ்வொரு பெரிய தாவலும் சின்ன சின்ன பயிற்சிகளை தான் ஆரம்பிக்கும். முதல்ல சின்ன கிளைகளை இருந்து பயிற்சி பண்ணு. சின்ன கிளைகளை இருந்து தாவி உங்க தைரியத்தை வளர்த்துக்கோ. அதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய கிளைகளுக்கு தாவி போக பயிற்சி பண்ணு. அப்பதான் தைரியமும் பலமும் வரும். ஒவ்வொரு தாவலுக்கும் உங்க தைரியம் கூடும். அப்புறம் தான் பெரிய தாவல்கள் போட முடியும். கீகி போபோ சொன்னதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு தினமும் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சது. ஒவ்வொரு தாவலும் போட்ட பிறகும் அதுக்கு தைரியம் சூடுச்சு. இப்போ பயம் போயிடுச்சு. கீகி ரொம்ப தமா இருந்துச்சு. கீகியின் கனவுகள் இப்போ பெரியதா வளர்ஞ்சிருக்கு. அப்போலே அவன் தைரியமும் வளர்ந்திருக்கு.
கடைசியா அன்னைக்கு வந்துடுச்சு. அந்த நாள் கீகிக்கு ரொம்ப முக்கியமான நாள். கீகி இப்போ தயாரா இருக்குன்னு நினைச்சது. போபோ சொன்னதையும் தாம் பண்ணின பயிற்சியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு ஆழமான மூச்சை உள்ள இழுச்சுக்கிட்டு மரத்துல இருந்து தாவி போச்சு. கீகிக்கு இதுதான் முதல் முறை. காத்துல பறந்து போற மாதிரி இருந்துச்சு. கீகியோட இதயம் வேகமா துடிச்சது. எதிரில இருந்த கிளை மேல சரியா போய் நின்னுடுச்சு. கீகியோட மனசு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுது. கீகி ஜெயிச்சிடுச்சு. பயத்தை ஜெயிச்சு கனவை அடைஞ்சுடுச்சு. அன்னைக்கு இருந்து கீகி எல்லா மரங்களுக்கும் தாவி போச்சு. கீகிக்கு இப்போ பயம் இல்ல. முயற்சியும் தைரியமும் இருந்தா எதுவும் முடியாதது இல்ல இல்லைன்னு கீகி எப்பவும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்துச்சு. கீகியோட வாழ்க்கை முழுக்க இந்த நினைவு இருந்தது.